இன்னைக்கு ஏசி சண்முகம் அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களை தலைவரோட போயஸ் கார்டன் இல்லத்துக்கே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து ஏசி சண்முகம் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஏசி சண்முகம் அவர்களுடைய ஒவ்வொரு பிறந்த நாள்லையும் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து அவருடன் உரையாடி அவரிடம் ஆசி வாங்குறது வந்து ஏசி சண்முகம் அவர்களுடைய பழக்கம். ஸோ அதனால தான் இன்றைக்கி ஏசி சண்முகம் வந்து தலைவரோட வீட்டுக்கு போய் தலைவரை சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இப்போது சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் Rajinikanth அவர்கள் எல்லா கட்சிக்காரங்கக்கிட்டையுமே அன்புடன் பழகுறாங்க. எல்லா கட்சியிலையுமே தலைவருக்கு வந்து நண்பர்கள் இருக்காங்க. தலைவர் வந்து இந்த கட்சியை தான் நம்ம ஆதரிக்கணும், அந்த கட்சியை தான் நம்ம வெறுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அவர் வந்து எல்லாரையுமே நேசிக்கிறார். அதே போல் எல்லோருமே தலைவர் மேலேயும் ஒரு மிகப்பெரிய மரியாதையும் மிகப்பெரிய அன்பும் பாசமும் வச்சுருக்காங்க. ஏசி சண்முகம் அவர்கள் தலைவரோட நீண்ட கால நெருங்கிய நண்பர். அதனால் தலைவர் வந்து வருடா வருடம் அவருடைய பிறந்த நாளுக்கு அவரை சந்தித்து பேசி ஆசி வழங்குறதை வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் சார்பாகவும் ஏசி சண்முகம் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.